எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முயற்சி, ஒற்றை தலைமையாக அவர் இடைக்கால பொதுச் செயலாளராக தன்னை பொதுக்குழுவால் நியமித்துக் கொண்ட அந்த முயற்சிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இருபத்தி ரெண்டு ஜூன் எந்த நிலையில் இருந்ததோ, அதாவது அந்த இரட்டை தலைமை தொடர வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. இனி அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்து செயல்படுவார்களா என்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. அப்படி இணைந்து செயல்படாவிட்டால் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது வந்து பாதிக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி இதையெல்லாம் திட்டமிட்டுத்தான் அந்த அணிகள் இணைந்த பொழுது இரட்டை தலைமை என்று உருவாக்கி இருந்தார்கள். அதனாலதான் நான் அன்றைக்கே சொன்னேன், நீங்க இந்த இரட்டை தலைமையை ஏற்றுக்கொண்டால் மத்தியில் ஆளுகிற அரசாங்கம் அதிமுகவை கட்டுப்படுத்துவார்கள் என்று. இப்ப இந்த பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல அப்பீல் போலாம். எங்க போனாலும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரை எந்த விதமான பெரிய தீர்ப்புகளையும் ஒரு நிவாரணங்களையும் பெற முடியாது. அப்ப அதிமுக தொண்டர்கள் விரும்புறது ஒற்றை தலைமை, ஆனால் அது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆனா எடப்பாடி பழனிசாமி நினைப்பது ஒற்றை தலைமை அது தான் மட்டுமாக இருக்க வேண்டும், அதை பொதுக்குழுவாலேயே வைத்து பத்து மாவட்ட செயலர்களை வைத்து முடித்துக் கொள்ள வேண்டும். ஓபிஎஸ் அவர்கள் நினைப்பது இரட்டை தலைமை தொடர வேண்டும் என்பது. நான் கடந்த ஆறாண்டு காலமாக போராடி கொண்டிருப்பது ஒற்றை தலைமை, அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல உருவாக்கப்பட்ட அந்த விதிகளின்படி அதிமுக தொண்டர்களது உரிமை ஆஹ் பறிக்கப்படக்கூடாது, அவர்களது முடிவு இறுதி முடிவாக இருக்கணும், அவர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. நம்ம வந்து தொண்டர்களை திரட்டி கள அரசியல்ல தான் நம்ம வந்து இது ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
சரி.
நீதிமன்றங்கள்ல பார்த்தீங்கன்னா இது திருப்பி சிங்கிள் ஜட்ஜு கொடுப்பாரு, அப்புறம் டிவிஷன் பெஞ்சுக்கு போகும், அப்புறம் உச்ச நீதிமன்றம் போகும், அப்புறம் மறுபடியும் சிங்கிள் ஜட்ஜுக்கு வரும், இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது நீதிமன்றத்தால கிடைக்காது.
ஆமா.
ஆனா சில நேரங்கள்ல நம்ம அதை செய்யறது எதுக்குன்னா, ஒரு தொண்டர்கள் மத்தியில வாக்காளர்கள் மத்தியில வந்து ஒரு அவேர்னஸும் ஒரு வெளிச்சமும் விளக்கமும் அவங்கள சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை செய்யறோம்.
உண்மைதான். சரி.
இப்ப வர்ற மூணாம் தேதி, செப்டம்பர் மூணாம் தேதி விழுப்புரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
சரி.
அது வந்து அந்த தொகுதி மாவட்டத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு காலையில அவங்க என்னை வந்து சந்திச்சாங்க.
பகுதி.
அப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் அஹ் அந்த ஒன்னு ரெண்டு தொகுதிகளுக்குள்ள இருந்தே வந்து கலந்துக்கிறாங்க என்கிற அளவுல அந்த ஏற்பாடுகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஓ!
அப்ப விழுப்புரத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த இடங்கள்ல, அப்ப தமிழ்நாடு முழுக்க முதல்ல முதற்கட்டமாக எல்லா மாவட்ட தலைநகரங்கள்ல நடத்துறோம்.
சரி. ம்.
இரண்டாவது கட்டமாக எல்லா தொகுதிகள்லையும் தொகுதி வாரியா நடத்துறோம். அந்த தொகுதியிலையும் கூட கிளை வாரியா, ஒரு தொகுதியில ஒரே இடத்துல இல்லாம ஒரு பத்து இடத்துல எல்லோரையும் சென்று சந்திக்கிற அளவுல வந்து நம்ம இதை நடத்துறோம். இது வந்து ஒரு ஒரு கண்டினியூஸா ஒரு தொடர் போராட்டமாக ஒரு அடுத்து வருகிற பதினெட்டு மாதம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. இப்ப இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் மிக முக்கியமான காலகட்டம்.
ஆ.
அப்ப இந்த காலகட்டத்துல அந்த தொண்டர் பலத்தை மக்கள் ஆஹ் ஒரு அந்த அதிமுக வாக்கு வங்கியை ஒருமுகமாக சரி சரியான ஒரு திசையில நம்ம அதை ஒருங்கிணைத்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வருகிற பொழுது கூடவே இன்னொன்னு என்ன செய்யறோம்னா, ஒரு லட்சம் கிளைகளை அமைக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு லட்சம் பேர், ஆளுக்கு நூறு நூறு பேர் உறுப்பினர்களை கொண்ட ஒரு லட்சம் கிளைகள் அமைக்கப்பட்டு அங்க கிளை செயலாளர்களுக்கு நம்ம தேர்தல் நடத்துறோம்.
ஓ.
அப்படி அந்த ஒரு லட்சம் கிளையை அமைக்கிறதுல இப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரமா என்னமோ வந்துருச்சு. இன்னும் இருக்கிறதையும் சேர்த்து அந்த ஒரு லட்சம் கிளைகள் பூர்த்தி ஆகிற பொழுது எல்லோருக்கும் நம்ம அந்த உறுப்பினர் அடையாள அட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ.
அப்ப அந்த குறைந்தபட்சம் ஒரு கோடி பேர் உறுப்பினர் அப்படிங்கிறது வந்துரும்.
சரி.
இதை முழுக்க நம்ம வந்து கம்ப்யூட்டர்ல, ஆன்லைன்ல, சிஸ்டத்துல ரெக்கார்டிக்கலா ஆதார் நம்பரோட ஓட்டர் ஐடியோட போட்டு எடுக்கிறோம். இது வந்து ஒரு ஃபேக்கோ அப்படிப்பட்ட ஆள் இருக்கிறாங்களோ இல்லையோ சும்மா பேர் எழுதி கார்டு போட்டுக்கிறது அல்ல. இந்த பட்டியலை வச்சு ஒரே நாள்ல கிளை செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நம்ம தேர்தல் நடத்துறோம். நடத்தி அந்த முடிவுகளை நம்ம நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையத்துல கொடுத்து இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க சொல்லி கேட்கிறோம். இவ்வளவும் அடுத்த ஒரு ஓராண்டுக்குள்ள ஒரு பனிரெண்டு மாதத்துல இருந்து பதினைந்து மாதங்களுக்குள்ள நம்ம இதை வந்து செய்து முடிக்கணும். அப்படி செய்கிற பொழுது பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு சரி, மத்திய அரசாங்கம், தேர்தல் ஆணையம், நீதிமன்றங்கள் எல்லோருக்குமே ஒரு ஒரு கோடி அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து நிற்கிறார்கள் ஓர் அணியில், ஒற்றை தலைமை, அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை என்கிற கொள்கையில் நிற்கிறார்கள். அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஓட்டு அப்படின்னு வச்சீங்கன்னா கூட ஒரு கோடி குடும்பங்கள் இணைகிற பொழுது மூணு கோடி ஓட்டு ஆயிடும். அப்ப அதை எதிர்த்து செயல்படுகிற சக்தி எந்த அரசாங்கத்துக்கு இருக்காது, மாநில அரசாங்கத்துக்கு இருக்காது, மத்திய அரசாங்கத்துக்கு இருக்காது. இபிஎஸ், ஓபிஎஸ், நீதிமன்றங்கள் எல்லோருமே அந்த இடத்துலதான் எல்லோருமே அதை வந்து ஏற்றுக்கொள்ளுகிற அந்த மனப்பக்குவத்துக்கு வந்து வருவாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் ஒரு ஓபிஎஸ் சண்டை போடுறது அவங்களுக்கு என்ன பதவிங்கிறதுக்கு தான் சண்டை போடுறாங்க. ஆனா நம்ம நடத்துற போராட்டங்கிறது வந்து தொண்டர்களுக்கு உண்டான அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கிற போராட்டம், அந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த போராட்டம், மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீடு அதிமுக தலைமையை நிர்ணயிப்பதில் இருக்கக்கூடாது என்கிற அந்த போராட்டம். அப்ப அதுல வந்து நம்ம வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிமுறைகளை தான் தேடி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்முடைய அந்த செயல் திட்டங்களிலோ கொள்கைகளிலோ நம்ம சமரசம் செய்து கொள்ளாமல் நிலையாக நிற்கிறோம் அப்படிங்கிறது தானே. இவரை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, நம்ம சொல்றதை அவர் கேட்க மாட்டார், அவர் சொல்றதுதான் நம்ம கேட்கணும். அப்ப அந்த ஒரு சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் நம்ம செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் மற்ற மற்ற பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து பட்டுவாடா பண்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி என்கிட்ட பண்ண முடியாது.
அது சரி. <laughs>
ஒரு பாயிண்ட்ல நம்ம இதை சரியா செய்கிற பொழுது அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இணையறாங்களோ இல்லையோ, ரெண்டு பேரும் நம்மோட வந்து இணைஞ்சிருவாங்க. இப்ப ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட பேசினார். அப்ப சொன்னாரு, அதிமுகவினுடைய எதிர்காலம் நீங்க தான், ஏன்னா அவங்களுக்குள்ள இணைய மாட்டாங்க.
ஓ!
இந்த இரண்டு முயற்சிகளை மாவட்ட வாரியா கூட்டம், தொகுதி வாரியா கூட்டம் ஒரு பக்கமும் கூட, இந்த ஒரு லட்சம் கிளைகள் ஒரு கோடி தொண்டர்கள் என்கிற அதை சரிவர செஞ்சிட்டீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் உங்களோடு வந்து இணைந்து கொள்வார்கள். ஆஹ் அவர்களுக்குள்ள அந்த இணக்கம் இருக்காது, ஆனா உங்களோட வந்து இணைஞ்சிருவாங்க. இன்றைய தீர்ப்பு இப்ப நடக்கிற அதிமுக நிலவரங்கள் என்பது உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த பத்திரிகை ஆஹ் ஆசிரியராக இருந்தவர் அவர் கருத்தை சொன்னார். சோ இதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிஜேபி எப்பவுமே நிறைய கத்திகளை சுத்தி வச்சுக்குவாங்க, கத்தி எந்த நேரத்துக்கு தேவையோ அதை பயன்படுத்திக்குவாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதிங்கிறது தலைமை அல்ல, அவரது மேற்பார்வையில, அதாவது அவர் அவரது மேற்பார்வையில தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறதான்.
ஓகே. ஆ. தேர்தல் அதிகாரி.
இப்ப இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து அந்த ஓய்வு பெற்ற, அதாவது யாராவது ஒருவர் ஆஹ் ஒரு அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியோ அல்லது ஒரு வழக்கறிஞரோ அவர்கள் மேற்பார்வையில தான் பொதுக்குழு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இப்ப நம்ம அந்த கோரிக்கைக்கு பக்கமா வந்திருக்கிறாங்க. அப்ப நீ அடுத்த ஸ்டெப் என்ன? அந்த மேற்பார்வை இடுகிறவர்கள் அவங்க மேற்பார்வையில ஒரு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை அப்படிங்கிறத நோக்கி நம்ம வந்து இதை கொண்டு வரணும். இப்ப பொதுக்குழு அப்படிங்கிறத மாத்தி தொண்டர்கள் இடத்துல அதை வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். அது எந்த அளவுக்கு அந்த தொண்டர் செல்வாக்குகளும் கோரிக்கைகளும் கூட்டமும் திரளுதோ அந்த அளவுக்கு வேகமா நம்மளுடைய அந்த முடிவுகள் வந்து கிடைக்கும். இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து அந்த பொதுக்குழுவால ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, முடியாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னை இடைக்கால பொதுச் செயலர்னு நியமிச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஒரு தொண்டர்களால் தலைமைன்னு ஒண்ணு அறிவிச்சு அதை முன்மொழியறது பத்து மாவட்ட செயலாளர், வழிமொழியறது பத்து மாவட்ட செயலாளர். அப்படி போட்டி போட விரும்புறவங்க அஞ்சு ஆண்டு காலம் தலைமை கழகத்துல பொறுப்புல இருக்கணும். இது போன்ற அந்த கட்டுப்பாடுகளை வைத்து தான் மட்டுமே தலைமைக்கு போட்டியிடணும்னு வச்சாரு. அது இன்றைக்கு தடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவுதான்.
அப்ப தொண்டர்களால ஒரு தலைமைங்கிறது முதல்ல நான் தான் இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வலியுறுத்திட்டு வர்றேன். ஏன்னா அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய அந்த விதி, அதிமுக பைலா. அதே போல அம்மா அவர்கள் காலத்திலையும் அதைத்தான் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பொதுக்குழுவுக்கு அந்த அதிகாரமே இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த கொள்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது நீதிமன்றத்தால. அப்ப இனி அடுத்த இப்ப பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவால நியமிச்சுக்கலாங்கிறது நின்றுச்சு. அடுத்து இனி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் என்பதை நோக்கி தான் இது வந்து போகும். இப்ப இந்த இரட்டை தலைமையை அப்படியே நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் இவங்க இழுப்பாங்க. அது ஒண்ணும் பெரிய ஒரு முடிவுகள் எதுவும் வந்து வராது. அப்ப இந்த நேரம் நமக்கு சரியான நேரம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கடுமையா அங்கங்க நம்ம ஒருங்கிணைச்சோம்னா தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம உருவாக்கிடலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடந்ததுன்னா அந்த கூட்டம் நடக்கையிலேயே அஹ் அந்த அந்த கூட்டத்துக்கு வர்றவங்க ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபா அந்த மாதிரி போட்டுதான் அந்த கூட்டங்கள் நடந்தது. இப்ப எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம், இன்னும் சசிகலா ஆதிக்கம் அதிமுகல வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு வர்ற அந்த கலாச்சாரம், கொடி கட்டுறவங்களுக்கு காசு கொடுத்துற கலாச்சாரம், கட்சிக்காரன் நாளைக்கு ஏதேனும் ஒரு காரியங்கள்னு அமைச்சர்கள்ட்ட போனா அதுக்கு அஞ்சு லட்சம் கொண்டா பத்து லட்சம் கொண்டான்னு கேட்கிற கலாச்சாரம் உருவாச்சு. அதனால நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல எப்படி இந்த இயக்கம் நடந்ததோ அந்த வழிமுறைகளை தான் நம்ம இந்த கட்சியை இப்ப நடத்துறோம். கட்சியா பார்த்து யாரையும் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்க கூடாது. இந்த தீர்ப்புக்கு எடப்பாடி பழனிசாமி அப்பீல் போறாரா இல்ல ஏத்துக்கிறாரா, அடுத்து என்ன நடக்கும், அடுத்து நம்ம வந்து இதை எப்படி எந்த அளவுக்கு ஒருங்கிணைச்சு ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவா வர்ற நாடாளுமன்ற தேர்தல் எப்படி சந்திக்கிறது, அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தல் எப்படி சந்திக்கிறது, தொண்டர்களால ஒன்றுபட்ட அதிமுகல எப்படி ஒரு தலைமையை உருவாக்குறது, இதை பத்தி பேசுவோம். நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.